என்ன மாப்பிள்ள, நர்ஸ் உங்களை கூப்பிட்டாங்க?
ஆமா மாமா, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
எம்மா சந்தோஷம், இந்த ஜெயில விட்டு வீட்டுக்கு போப் போறேனா? ஏட்டி சும்மா இரு, நர்ஸ்மாருக்கு கேட்டுற போவு. கேட்டா கேட்டுட்டு போவு, நான் தான் வீட்டுக்கு போப் போறேனே. மரியே எனக்கு என்ன கவலை?
சரி, நம்ம பேமெண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டோம்ல, அப்ப கிளம்ப வேண்டியதுதானே இப்போ?
இல்ல மாமா, ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னாங்க. அந்த உங்க ஃபைல்லாம் செக் பண்ணிட்டு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு நம்மகிட்ட கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் எவ்வளவு பில் இருக்குன்னு பார்த்து சொல்லுவாங்க. அதை கட்டிட்டு வீட்டுக்கு போலாம்.
இன்னும் பில் இருக்கா? அதான் 40,000 நம்ம கொடுத்தாச்சுல.
ஆமா சிந்து, அது டெலிவரி பில்லு, அது கொடுத்துட்டோம். இனி ரூம்குள்ள பில்லு மட்டும் கொடுப்பாங்கன்னு நினைக்கேன். ரூம் ரெண்ட் கொடுக்கணும்ல.
ஆமா, அது ஒரு 5000 போல வருமோ?
ஆமா மாமா.
சரி, உங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறேன்.
பரவாயில்ல மாமா, என்கிட்ட இருக்கு, நான் கொடுத்துக்கிடேன்.
ஏங்க, அதான் எங்க அப்பா தாரேன்னு சொல்லாங்கல்ல, வாங்கிக்கிடுங்க.
என்கிட்ட இருக்குவல சிந்து?
இல்ல மாப்பிள்ள, நான் போட்டு விடுறேன்.
ஆ சரி மாமா, நீ வீட்டுக்கு வா. அம்மா போன் அடிக்காவ. ஆ ஹலோ எம்மா.
ஏன் வெளியே ஓடி? அவங்க நின்னு பேச வேண்டியதுதானே.
ம், அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன் சிந்து, மாப்பிள்ள வந்தோடனே சொல்லிடு.
ஆ சரிப்பா. நீங்க எப்படி இப்ப போகணுமா, இல்லைன்னா இங்கதான் இருப்பீங்களா?
போவணும்.
ஏங்க, அதான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போவோம்ல, சேர்ந்தே வீட்டுக்கு போயிருவோம்.
அப்படியா? சரி சரி, போவல. ஒரு 1 ஹவர் பெர்மிஷன் கேட்டாலும் தருவாங்க.
ஆமாப்பா, எங்க கூட வீட்டுக்கு வாங்கப்பா. இதெல்லாம் ஒரு மெமரி தானேப்பா. தாத்தா பாட்டியும் வீட்டுக்கு விடும்போது கார்ல வந்தாங்கன்னு பிள்ளைகிட்ட சொல்லலாம்ல வளர்ந்த பிறகு.
<laughs>
ஏங்க, நம்ம சர்ச் ஃபாதருக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கங்க, நாங்க வீட்டுக்கு வரோம்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண வருவாங்கல்ல, உள்ள வரும்போது ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போனா நல்லா இருக்கும்ல.
ஆமா, நானும் நினைச்சே மறந்துட்டேன் பாத்துக்க. சொல்லு, காலையில தான் கேட்டாரு, எப்படி வீட்டுக்கு வந்தாச்சா, எப்ப வரீங்கன்னு கேட்டாரு. நீயும் கரெக்டா சொல்லிட்டா.
ஆமா, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஆ சரி சரி.
அப்படியே மக்களே, அப்ப இனி வீட்டில் தான் போய் பார்க்கணுமா? ஆ சரி சரி, அரை மணி நேரத்துலையா? ஆட்டாட்டு, அப்ப நான் வரேன்டாம்ல ஆஸ்பத்திரிக்கு. ம்.
ஆமாம்மா வராண்டாம். நான் அவளை வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்கனா இல்லைன்னா வீட்டுக்கு வரணும்னு பிறகு சொல்லேன்.
ஆ சரி மக்களே, பார்த்து போங்க. அப்போ நான் பிறகு சிந்துக்கிட்ட பேசிக்கிட்டேன்.
ஆ சரிம்மா, வைக்கேன். சிந்து ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல, கோவமா வருவுமா. ரெண்டு ஏச்சு தான் கொடுக்கலாமான்னு வருவு. சரி, இப்ப தானே டெலிவரி ஆயிருக்கு, அப்படி ஏசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா. உள்ள போகவே சங்கடமா இருக்கு. பணத்துமுறையில தான் இருக்க மாதிரி காணிச்சுக்கிடா. உண்மைக்கு அப்படிதான் இருக்காளே இல்ல சும்மா தான் சொல்லியாலான்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. 40,000 அவிய கட்டியிருக்காவ. அவிய முன்னாடி போய் நின்னுக்கிட்டு 5000மும் தாங்கன்னு கேட்டா என்னன்னு இருக்கும்? நம்மகிட்ட இருக்கதை கெட்ட வேண்டியது தானே. நான் கட்டின்னு சொல்லதுக்கு சரியாவே கெட்டிட்டு போட்டுன்னு சொல்லியலா அப்பா கொடுப்பாங்களா அப்பா.
மருமோனே.
ஆ, சொல்லுங்க மாமா.
உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டேன். 10,000ஆ போட்டு விட்டுருக்கேன், என்ன?
10,000 எதுக்கு மாமா?
இல்ல, கூட குறைய ஆனாலும் கட்டிக்கிடலாம்ல. மாதிரி கட்டிக்கிட்டு மிச்சத்தை வச்சுக்கிடுங்க.
மாமா, எதுக்கு மாமா இப்படி ரூபா? நானும் சம்பாதிக்க தானே செய்யும்.
மாப்பிள்ள, 20,000 சம்பளத்தை வச்சுட்டு நீங்க என்ன செய்வீங்க? எங்க வீட்டுக்கு 50 60ன்னு வந்தாலும் எங்களுக்கு பத்த மாட்டேக்கு. நீங்க 20,000த்தை வச்சுக்கிட்டு இனி புள்ள இருக்கு, சிந்து இருக்கா, உங்க வீட்டுல உள்ள வேலை பார்க்கணும். எத்தனை பேர் எங்க வீட்டுல இருக்கிறீங்க, எப்படி சமாளிப்பிய? அதனால மாசம் மாசம் நான் இனி ஒரு 20 ரூபா உங்களுக்கு அனுப்பி விடலாம்னு நினைச்சிருக்கேன். எதுவும் சொல்லாம வாங்கிக்கிடுங்க.
20,000மா?
ஆமா, நான் ஒரு 20,000 அனுப்பேன். மாதிரி உங்ககிட்ட ஒரு 20,000 40,000 ஆயிருமா? பிள்ளைக்கு இனி மாசம் மாசம் தடுப்பூசி போடுறது, ஆஸ்பத்திரி செலவுன்னு கொஞ்சம் இருக்கும்ல. மாதிரி பிள்ளைக்கு நல்ல நல்ல ட்ரெஸ் எடுக்கணும். அதனால நல்ல செலவெல்லாம் பாத்துக்கிடுங்க.
அதெல்லாம் நான் பண்ணிக்கிடுவேன் மாமா, நீங்க அனுப்பாண்டாம்.
என் மொபைலுக்கு தானே எனக்கு இருக்கவே ஒத்துக்கு மொவா. நான் மாதிரி யார்கிட்ட கொண்டு கொடுக்க போறேன்? அதனால நான் அனுப்பிவிட, வாங்கிக்கிடுங்க.
மாமா.
சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கொஞ்சம் டியூட்டி விஷயமா பேச வேண்டி இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ச்சீ, என்ன சரியா இருக்கம்மா, இப்படி ரூபா வாங்கியதே பிடிக்க மாட்டேக்கு. என் பிள்ளைக்கும் என் பொண்டாட்டிக்கும் நான் சம்பாதிச்சு நான் செய்யணும்னு நினைக்கேன். ஆனா இப்படி ரூபாய் தந்து தந்து இப்படி இது பண்ணியாவல. இனி சிந்துட்ட சொல்லிதான் இதெல்லாம் தடுக்க முடியும். நம்ம சொன்னா இவ கேக்க செய்வாவ. அவ எப்ப சும்மா இருங்கன்னு சொன்னா கேப்பாவ. அவட்ட தான் சொல்லணும். அவ இனி என்ன சொல்லியாலோ தெரியல.
ஏம்மா, எடுத்து வைக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களாம்மா? பேக் பண்ணி சீக்கிரம் கிளம்பணும்ல வீட்டுக்கு. எல்லாம் ரெடியா தாம்மா இருக்கு. அவிய சொன்னா போயிரலாம் ரூபாய் கட்டிட்டு. ஆ, சரிம்மா. Excuse me sir.
ஆ, சொல்லுங்க சிஸ்டர்.
சார், நாங்க பில்லெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம். இதுதான் ஃபைனல் பில்லு. இதை நீங்க கட்டிட்டு என்கிட்ட வந்து காணிங்க. நாங்க ஓகே பண்ணிடுவோம். அப்புறம் நீங்க டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே, குடுங்க, போய் கட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ, சரி சார்.
பில்லு எவ்வளவு போட்டிருக்கு? 6700. அந்த 1700 கூட நம்மள கட்ட விடாம அவர் 10,000மா தந்துட்டு போயிட்டாரே. என்னதான் நினைச்சிட்டு இருக்காரோ தெரியல. போய் கட்டிட்டு வந்துருவோம்.
என்னங்க, முடிஞ்சிட்டா? வீட்டுக்கு போமா?
ஆ, முடிஞ்சு முடிஞ்சு. இன்னும் உன் டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்துட்டாங்க, பத்திரமா எடுத்து வச்சுக்கோ.
ஆ, சரிங்க.
வேற இனி பெர்த் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு நம்ம நேம் சூஸ் பண்ணல. பிள்ளைக்கு நேம் சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியே இந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ் இருக்கும்ல, அங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிடணுமா.
ஓ, அப்படி சொன்னாங்களோ? சரி சரி, அது வீட்டுக்கு போய் பார்த்துக்கிடலாம்.
ஆ, ஓகே சிந்து, நான் போய் கார் எடுத்துட்டு வரட்டா?
எங்க டாடி கார் எடுத்துட்டு அங்க கீழே வெயிட் பண்றாங்களா, வாங்க போவோம்.
ம், சரி சரி, அப்ப இந்த பேக் எல்லாம் எடுத்துட்டு போறேன்.
ஆட்டு மருமோனே, அந்த பேக்கெல்லாம் கொஞ்சம் எடுங்க, அவ வந்துருவா.
ஆ, சரி அத்தை.
ஏ சிந்து. ஆ, என்னம்மா? ஏட்டி, ஏம்டி மருமோனுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு சோகமா? ஏன் ஒரு மாதிரி சிரிக்கவே மாட்டேக்காவ? உருனே இருந்த மாதிரி இருக்கு. ஏன், எதுவும் சண்டை போட்டியோ? சண்டை போடியண்ணா? 24 மணி நேரமும் என் கூட ஒட்டிக்கிட்டே நீங்க தானே இருக்கிறியே. மாதிரி சண்டை போட்டா உங்களுக்கு தெரியாமையே நாங்க சண்டை போடுவோம்? இல்ல, ஏன் அப்படி இருக்காவ? உனக்கு காரணம் தெரியுமா? தெரியுமே, அப்பா ரூபா கொடுக்காவல்ல, அது அவளுக்கு பிடிக்காது. அவியலே தான் சம்பாதிச்சு எல்லாம் செய்யணும்னு நினைப்பாவ. சரி, நம்மகிட்ட தான் இல்ல, தாராவில வாங்கிக்கிடுவோமேன்னு வாங்க மாட்டேக்காவ. எத்தனை வீட்டுல அழகா வாங்கி குடும்பத்தை நடத்தியாவ. இவியல பாருங்க, பெரிய தன்மானத்துல நிப்பாவ.
ஓ, அதுக்கு தான் அப்படி இருக்காவ்ளோ. ஏட்டி, உங்களுக்குள்ள பிரச்சனை வரதா இருந்தா அப்பாட்ட சொல்லி நான் இனி குடுக்காண்டான்னு சொல்லியேன். ஏம்மா, குடுக்காட்ட மாதிரி எங்களுக்கு ரூபா எங்க இருந்துமா வரும்? 20,000த்தை வச்சு நான் என்ன செய்ய முடியும்? அப்பா தரட்டு, அப்பந்தான் கொஞ்சம் செலவுக்கெல்லாம் ஆகும். அவிட்ட கொடுக்கலனாலும் ஏன்ட்டியாவது தர சொல்ல போறேன் நீ. சரி பாத்துக்க, ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வராம இருந்தா சரிதான். அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேம்மா. சரி அப்ப வா போவோம்.
அண்ணா, கார் வந்துட்டு வந்துட்டு.
வானு.
ஆ, வாரேங்க. வாங்க வாங்க எல்லாரும்.
என்ன பாட்டி, தேடிட்டே இருந்தீல?
ஆமா மக்கா, உங்க கொம்மை என்னைய வீட்டுக்கு போன்னு விரட்டி விட்டுட்டா பாத்துக்க. அங்கே இருக்கணும்னு நினைச்சேன் 3 நாள் பேத்தி கூட இருக்க கூடாதுன்னு இங்க விரட்டி விட்டுட்டா.
இதெல்லாம் உள்ள போய் பேசிக்கிடலாம். உள்ள வரதுக்கு நிக்கவே இல்ல, வழி மறிச்சு பேசிட்டு நிக்காவ.
உள்ள வாங்க, எல்லாரும் வாங்க.
சர்ச்ல இருந்து ஃபாதர் வந்தாச்சா?
இல்ல, இன்னும் வரல. இனிதான் வருவாவன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, வந்துருவாவ எப்படி இப்ப கொஞ்ச நேரத்துல.
ஆமா, நம்ம உள்ள போவோம்.
ஆல்வின், என்ன அங்க ஒதுங்கி நிக்கா? ஒண்ணு இல்ல சித்தப்பா, சும்மா தான் நிக்கேன். சரி சரி, வாங்க.
வாங்க வாங்க.
அனு.
அண்ணி, ஏ குட்டி செல்லம்.
நான் பாப்பா எப்படி?
ஐயோ பரவாயில்ல, நீ வச்சுக்கிடுங்க.
தாரம்ல, வாங்கு.
ஆ ஓகே நீ.
எப்படி இருக்கா நம்ம பாப்பா?
அழகா இருக்கா, ஃபாரின் பேபி மாதிரி இருக்கா. ஆமா ஆமா.
இந்த ஃபாதர் வந்துட்டாங்க. வாங்க ஃபாதர்.
வாங்க வாங்க.
Praise the Lord.
Praise the Lord, Father.
ஆ, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? குழந்தைங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம் ஃபாதர். அனு, குழந்தைய போய் காணிமா.
ஆ சரி அண்ணி. இந்தாங்க ஃபாதர்.
ஃபாதர், கையில வாங்கிக்கிடுங்க, ஒரு பிரேயர் பண்ணிருங்க.
ஆ சரி சரி. பேபி பார்க்க அப்படியே சிந்து மாதிரி இருக்க.
ஆமா, எல்லாரும் அப்படிதான் சொல்லியாவ.
ஆமா, கரெக்டா இருக்கு. சரி, ஒரு பிரேயர் பண்ணிடுவோமா?
ஆ okay father.
எங்கள் அருமை இயேசுவே, அடியோரை ஆசீர்வதித்து வரவேற்க கரம் விரித்து காத்திருக்கின்றீர். ஜெபத்தின் வழியாக உம்மை வாழ்த்தி வணங்க எங்களுக்கு உதவி புரியும். நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் மீட்பர். எங்களை பற்றி உமக்கு எவ்வளவோ அக்கறை. எங்கள் மன்றாட்டுகளை கேட்க எங்களோடு இருக்கின்றீர். எனவே எங்கள் குரலுக்கு செவிசாய்த்து எங்கள் கோரிக்கைகளை கருணை கூர்ந்து அளித்தருளும். புதிதாக பிறந்த இக்குழந்தைக்காகவும் இந்த குடும்பத்தினருக்காகவும் உம்மண்டை வருகிறோம். இக்குழந்தையை நீரே ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளுக்குரிய வளர்ச்சியை கொடுத்து குழந்தையை பாதுகாத்து குடும்பத்தினரையும் பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். தந்தையோடும் தூய ஆவியோடும் இறைவனால் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரியும் இயேசுவே, ஆமென்.
ஆமென்.
சரிம்மா, குழந்தைய வாங்கிக்கிடுதீங்களா?
ஆ கொடுங்க ஃபாதர்.
ஃபாதர் உட்காருங்க.
இல்ல, நான் இன்னொரு நாள் கூட வந்துக்கிறேன். உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. சர்ச்சில் ஒரு பிரேயர் நடந்துட்டு இருக்கு. நான் அதுக்கு இடையில தான் வந்தேன். இப்போ நான் போகணும், அதனால போயிட்டு வரேன்.
ஆ ஓகே ஃபாதர், நான் கார்ல கொண்டு டிராப் பண்ணிரட்டா?
இல்ல வேண்டாம் வேண்டாம், கார்ல தான் வந்தேன், நானே போயிறேன்.
ஆ சரி ஃபாதர்.
போயிட்டு வரேன். ஆ ஓகே ஃபாதர்.
சரி ஃபாதர், போயிட்டு வாங்க. அனு, பிள்ளைய உள்ள கொண்டு போமா, சிந்துக்கு ரூமுக்கு கொண்டு போ.
ஆமா, ரூம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இல்லாமா?
ஆ எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பிள்ளைக்கும் படுக்கிறதுக்கு பெட் எல்லாமே போட்டு வச்சாச்சு. கொண்டு போய் கடத்தினா போதும்.
அப்ப போ அனு.
ஆ ஓகே அண்ணி.
சிந்து, நீயும் போய் ரெஸ்ட் எடு.
ஆ ஓகே மாமா. எங்க வாங்க ரூமுக்கு போலாம்.
நாங்க ஹால்ல இருந்துக்கிட்டே, நீ போ.
ஏங்க?
கொஞ்சம் உட்கார்ந்துட்டு வரேன். எடுத்த உடனே ரூம்க்கு வந்தா என்ன நினைப்பவ?
ஓ அதனால சொன்னீங்களா? சரி சரி இருங்க.
ம் ஓகே ஓகே. இங்க இருக்கவே எனக்கு பிடிக்கல. என்ன செய்ய, வசதியான வீட்டுல பொண்ணு எடுத்தா இப்படிதான் அடிமையா போக வேண்டியிருக்கு. இறங்கிக்கிடுங்க மக்களே, உள்ள போவாங்க மக்களே.
ஆ ஓகே.
எப்பா, வண்டியை நான் ஓட்டும் போது கூட எனக்கு இவ்வளவு குறுக்கொலையாது. பின்னாடி இருக்கிறது என்ன கஷ்டமா இருக்கு. இருக்கும் உனக்கு, உள்ள போ. போய் நல்லா வயிறு முட்டை தின்னி எல்லா கஷ்டமும் போயிடும். ஆமா, நீங்க சொல்லாட்டாலும் சொன்னாலும் திங்க தான் போறேன். காலையில இருந்து வயிறை காய போட்டிருக்கேன், எதுக்கு? மத்தியான சாப்பாட்டுக்காண்டி தான். சரி, இன்னைக்காவது உங்க அன்னைக்கு ஏமாத்தாம கூப்பிட்டுட்டாவ்ல, அதுவே பெரிய விஷயம் தான். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு விருந்து பொடியன்னு சொல்லி உன்னையும் ஏமாத்திட்டாவ. எங்க அவி வியாண்டு என்ன செஞ்சாவ? சிந்துக்கு அன்னைக்கு பார்த்து குழந்தை பிறக்கணும் யாருக்கு தெரியும்? இப்ப என்ன குழந்தைலாம் பிறந்தாச்சு, அந்த சந்தோஷத்துல ஒரு விருந்து போடியாவ. சரி, நான் இப்ப ஒண்ணும் சொல்லல. மாதிரி ஏமாத்திட்டாவன்னு சொல்லுதியே, உள்ள போய் எப்படி சொல்லிடுறாங்க, எங்க அண்ணனுக்கு வருத்தமா இருக்கும். சரிம்மா சொல்லல, போ. ரொம்ப தான். இந்த அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு. நம்மள யாரும் உள்ள வாங்கன்னு கூப்பிட மாட்டாவ, நம்மளாதான் போகணும். என் பொண்டாட்டியாவது ஒரு வார்த்தை கூப்பிட்டால அவ பாட்டுக்குள்ள பெய்யாச்சு. மக்களே வாங்க.
மாமா நல்லா இருக்கீங்களா?
எம்மா பெரிய மனுஷி நல்லா இருக்கீங்களான்னு கேட்கா பாருங்க.
ஆமா ஆமா, நல்லா இருக்கேன் மக்களே. நீ எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன். Happy new year.
Happy new year மக்களே.
நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல மொளை, இனிதான் சாப்பிடணும்.
நீங்க வரதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மாமாவும் அத்தையும்.
ஓய் ரியா, அக்கா இங்க வா, இங்க வா.
இங்க நிக்கட்டு போமி, சாப்பிடணும்ல.
ஆ சரி போ.
என்ன வா சின்ன பொண்ணு, எவ்வளவு நேரம் உனக்காண்டி இங்க பாரு எல்லாம் முன்னாடி கொண்டு வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். நீ எப்ப வருவா சாப்பிடலான்னு. ஐயே சாரினே, நல்லா உறங்கிட்ட மத்துக்க. இப்பதான் முழிச்சாம உடனே ஓடி வாரோம்.
ஆமா, நான் எழுப்பும்போது எங்க அம்மா எழும்பவே இல்ல.
உங்க அம்மைக்கு அடி கொடுக்கணும்.
ஏட்டி ஃபோன் பண்ண உடனே வாரேன்னு சொல்லி அரை மணி நேரம் ஆக்கியிருக்கா. வந்துருவா உடனே பிரியாணி எல்லாம் இங்க முன்னாடி கொண்டு வச்சுட்டேன்.
சரி என்னை வந்துட்டோம்ல, வந்தவையில நிக்க வச்சு பேசிட்டு நிக்க. அதான் நான் எத்தான் இந்த தடபுடலான விருந்து உங்க தங்கச்சிக்கு மட்டும் தானே, இல்லைன்னா எங்களுக்கும் உண்டா? உங்களுக்கு இல்லாம எப்படி? வாங்க.
வா சின்ன பொண்ணு உட்காரு, கையை கழுவிட்டு வந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரி மைனி. எம்மா, நாங்க இப்ப சாப்பிடல, அப்புறமா சாப்பிடும்.
ஏமா இப்படி சொல்லியல்வ? ஒண்ணு இல்லனே, எங்க மாமியார் கொஞ்சம் முன்னாடி தான் அந்த பிள்ளைகளுக்கு சப்பாத்தி கொடுத்துட்டு இருந்தாவளா, அதனால இப்ப பசிக்காதுன்னு நினைக்கேன். ஓ, அப்ப நீங்க தான் உறங்குனீங்களா? ஆமா, இவ்வளவு எங்க உறங்கோல்வ?
பொம்மி, அப்ப நீ கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டுதியா? ரெண்டு தங்கச்சி மாதிரியும் பாத்துக்க.
ஆ, சரிம்மா.
சின்ன பொண்ணு, பிள்ளைகள் இவட்ட விளையாட விடு. பொம்மி விளையாடிட்டு இருப்பா. நீ சாப்பிட்டு முடிச்சிட்டு பிறவு அள்ளி கொடு.
ஆ, சரி மைனியா. பொம்மி, நீ சாப்பிடல?
எனக்கும் பசிக்கல. எங்க அம்மா செஞ்சிட்டு இருக்கும்போதே ஒவ்வொண்ணா எடுத்து சாப்பிட்டேன்.
அப்படியா? அப்ப பிள்ளைகள் கூட விளையாடுறியா?
ஆ, சரி தே. ரியா, லியா, வாங்க, நம்ம ரூம்ல போய் விளையாடுவோம். ஆ, ஓகேக்கா.
வாங்க வாங்க, உட்காருங்கம்மா. எங்க உட்காருங்க. ஆ, உட்கார்ந்துட்டேன். மைனியா, ஆல்பின் எங்க?
அவன் அங்கதாம்மா இருக்கான். அவனுக்கு இப்ப லீவு தானே, லீவுனால அங்க உன் பொண்டாட்டி கூட இருன்னு நான் தான் சொன்னேன் பாத்துக்க. அதனால அங்க போயிட்டான்.
ஓ, ஆபீஸ் போற நாள் மட்டும் வருவானா?
ஆமா ஆமா.
பிள்ளை நல்லா இருக்கா? அதுக்கப்புறம் போய் பாத்தியலா? ஆமா, நேத்து கூட எங்க பேத்தி போய் பாத்துட்டு வந்தோமே, அழகு போல இருக்கா.
இப்ப நல்லா கண்ணை திறந்து திறந்து பாக்க பாத்துக்க.
ஆ, ஆமா, அஞ்சாறு நாள் ஆயிட்லா.
ஆமா சின்ன பொண்ணு, ஒரு வாரம் ஆகுது.
என்னெல்லாம் அல்ஜி, நீ போய் பாத்தியா? ஆ, நானும் போனது. சரி சரி.
சரி, சாப்பிடுவோமா?
சரி மைனி, வைங்க. நல்லா வித விதமா செஞ்சிருக்கிறீங்களே, என்னென்ன வச்சிருக்கிய?
Mutton biryani, chilli chicken, mutton குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு.
மாரி, உனக்கு பிடிச்ச பாயாசம் அங்க இருக்குது, சாப்பிட்டுட்டு வந்து சாப்பிடலாம். ஏ அப்பா, இவ்வளவு செஞ்சிருக்காவளே எங்க மைனி. மைனி, உங்களுக்கு மட்டனே பிடிக்காத, எப்படி செஞ்சிய?
சரி, உனக்காண்டி எங்க பியாத்திக்காண்டியும் தான். அவ பிறந்ததுக்கு விசேஷமா செய்யாண்டாமா? நம்மளுக்கு பிடிக்கலனாலும் செஞ்சு போடுவோன்னு தான் செஞ்சேன்.
கிறிஸ்மஸ்க்கு நீ வந்திருந்தானே இது கிடைச்சிருக்காது பாத்துக்க. நாட்டுக்கோழி தான் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு உடனே மட்டன் எடுத்து செஞ்சிருக்கா பாரு, பியாத்தி பிறந்த சந்தோஷத்துல. ஆமாண்ணே, பரவாயில்ல, கரெக்டா தான் வந்திருக்கேன். <laughs> பாத்துக்க.
சரி விடுங்கங்க, சாப்பிடுவோம்.
நீ போடுமா, போட்டு சாப்பிடுவோம். மைனியோ, செம்ம டேஸ்டா இருக்கு.
ஆமா, இப்படி ஒரு நல்ல பிரியாணியை நான் வாழ்நாள்ல சாப்பிட்டதே இல்ல.
ஆமா, அவ்வளவு நான் வெட்டி கொடுத்துருக்கேன்ல, அதனால டேஸ்டா தான் இருக்கும். போனே, என்னது வெட்டி கொடுத்தாலும் வைக்கவிய கை பக்கம் வந்தா.
நல்லா இருக்கோ? நானே ஏதோ ஒரு குருட்டாம்பக்கில் தான் வச்சேன் பாத்துக்க. நிறைய பேருக்கு செய்து எனக்கும் தெரியாது. இன்னைக்கு தான் முதல்ல வச்சிருக்கேன்.
நல்ல டேஸ்டா இருக்கு மைனி.
சரி சாப்பிடு சின்ன பொண்ணு, சாப்பிடு.
மைனி, ராத்திரிக்கும் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னு.
எடுத்துட்டு போய்க்க சின்ன பொண்ணு, இதெல்லாம் கேட்கே செய்யணும். நானே தந்துடுவேன் உனக்கு.
ஆ, சரி மைனி.